வணக்கம். துலாம் ராசிக்கு ஆன புரட்டாசி மாத பலன்கள். துலாம் ராசி சுக்கிரன் கிரகத்திற்கு சொந்தமான காற்றின் தனிமத்தின் கீழ் ஒரு மாறும் ராசி ஆகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஆக்கப்பூர்வமான வேலைகளில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் பயணம் செய்வதில் மிகவும் பிடிக்கும். சிரிப்பதும் கேலி செய்வதும் இவர்களின் இயல்பு. அவர்களுக்கு பொழுதுபோக்கு மற்றும் இசையில் தனி ஆர்வம் உண்டு. இந்த மாதத்தில் குரு மற்றும் ராகு உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பார்கள். இதன் விளைவாக நீங்கள் சாதகமான மற்றும் எதிர்மறையான முடிவுகளைப் பெறுவீர்கள். சனி உங்கள் ஐந்தாம் வீட்டில் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக அமர்ந்து இருக்கிறார். ஆனால் இங்கே முக்கிய விஷயம் என்னவென்றால், சனி ஐந்தாம் வீட்டில் வக்ர மற்றும் குரு உங்கள் ஏழாவது வீட்டில் ராகுவுடன் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். அக்டோபர் 2, 2023 வரை சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாவது வீட்டிற்கு அதிபதியாக உங்கள் 10வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். அக்டோபர் 1, 2023க்குள் புதன் ஒன்பதாம் மற்றும் 12ஆம் வீடுகளின் அதிபதியாக உங்கள் 11வது வீட்டிற்குள் நுழைவார். அக்டோபர் 3, 2023 முதல் செவ்வாய் உங்கள் முதல் வீட்டில் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். மறுபுறம் ராகுகேது முறையே முதல் மற்றும் ஏழாவது வீட்டில் இருப்பார்கள். இதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் எதிர்காலத்தைப் பற்றி அதிகம் கவலைப்படுவார்கள். இருப்பினும் ஏழாவது வீட்டில் குருவின் நிலை நல்ல வருமானம், வீடு மற்றும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், புதிய தொழில் வாய்ப்புகள் போன்ற பல விஷயங்களில் சாதகமான முடிவுகளைத் தருவதாகத் தெரிகிறது. ஆனால் முதல் வீட்டில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் இருப்பதால் இந்த பலன்களை உங்களால் அனுபவிக்க முடியாமல் போகலாம். முதல் வீட்டில் கேது பலவீனமான நிலையில் இருப்பதால் இந்த மாதம் செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் உங்கள் சந்திரன் ராசியில் குருவின் சுப பலன் காரணமாக நீங்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க மாட்டீர்கள். சந்திரனின் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் வீட்டிலும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்திலும் பெயர்ச்சியால் அனுகூலமான பலன்களைப் பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். விருச்சிகம் ராசிக்கு ஆன புரட்டாசி மாத பலன்கள். விருச்சிக ராசி செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் நீர் ராசியாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக உறுதியான மற்றும் ஆக்கிரமிப்பு இயல்புடையவர்கள். விரைவான முடிவுகளை எடுக்கவும் முடியும். இவர்களுக்கு நல்லது கெட்டது நன்றாக தெரியும் மற்றும் கடினமான சூழ்நிலைகளை எளிதில் எதிர்கொள்ள முடியும். எதிர்மறையான பக்கத்தைப் பற்றி பேசுகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் சில நேரங்களில் அவசரமாக இது போன்ற முடிவுகளை எடுப்பார்கள். இது சிக்கல்களை ஏற்படுத்தும். புரட்டாசி மாத ராசி பலன் 2023 இன்படி விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆறாவது வீட்டில் குரு மற்றும் ராகு இருப்பதால் சாதகமான மற்றும் சாதகமற்ற முடிவுகளை சந்திப்பார்கள். ஜாதகத்தின் நான்காம் வீட்டில் 3 மற்றும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக சனி அமர்ந்திருப்பார். ஜாதகத்தின் ஆறாம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு வரும் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள முடியும். ராகுவின் இந்த நிலை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் சில கவலைகளும் இருக்கலாம். 12ஆம் வீட்டில் கேது இருப்பதால் பதற்றம், மன உளைச்சல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதம் குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். எனவே திட்டமிட்ட முறையில் பணத்தை செலவிட அறிவுறுத்தப்படுகிறது. குரு மற்றும் கேதுவின் சாதகமற்ற நிலை காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இது சிக்கல்களை சேர்க்கலாம். இருப்பினும் 12ஆம் வீட்டில் கேது ஆன்மீகத்தில் உங்கள் கவனத்தை அதிகப்படுத்துவார். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு புனித ஸ்தலத்திற்கு அல்லது யாத்திரைக்கு திட்டமிடலாம். குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த மாதம் சனி நான்காம் வீட்டில் இருப்பதால் பல பொறுப்புகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் சில ரியல் எஸ்டேட் வாங்க திட்டமிடலாம். தொழிலைப் பொறுத்தவரை இந்த மாதத்தில் நீங்கள் மிகவும் கடினமான இலக்குகளை பெறலாம். திருமண வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த மாதம் ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனின் நிலை சாதகமாக இல்லாததால் சில காரணங்களால் உங்கள் மனைவியுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இது தவிர குடும்பச் சூழலிலும் அலைச்சல் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு ராசிக்கு ஆன புரட்டாசி மாத பலன்கள். தனுசு ராசி அதிபதி குரு ஆகும் மற்றும் நெருப்பு உறுப்புகளின் ராசியாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஆன்மீகம் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்கள். விளையாட்டில் அவருக்கு தனி ஆர்வம். இந்த மக்கள் மிகவும் கொள்கையுடையவர்கள். தனுசு ராசியின் சில மக்களும் செல்வாக்கு மிக்கவர்கள். இதன் காரணமாக ஆணவம் அவர்களின் இயல்பில் பிரதிபலிக்கிறது. புரட்டாசி மாத ராசிபலன் 2023 படி தனுசு ராசிக்காரர்கள் ஜாதகத்தின் ஐந்தாவது வீட்டில் குருராக அமைந்திருப்பதால் இந்த மாதம் சாதகமான மற்றும் சாதகமற்ற பலன்களைப் பெறுவார்கள். அக்டோபர் 2, 2023 முதல் அன்பின் அடையாளமான சுக்கிரன் உங்கள் எட்டாவது வீட்டில் 6 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். அக்டோபர் 1, 2023 முதல் புதன் ஏழாவது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாக உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுகிறார். அக்டோபர் 3, 2023 முதல் செவ்வாய் ஐந்தாம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாக உங்கள் 11வது வீட்டில் அமர்கிறார். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பொருளாதார வளர்ச்சி, ஆன்மீக லாபம், தொழில் போன்றவற்றில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் பெறும் பணத்தின் வேகம் மெதுவாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் பணத்தை சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் சாதகமாக இருந்தாலும் பிற்போக்கான இயக்கத்தில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் சாதகமாக இருக்கும். இதனுடன் பதவி உயர்வு மற்றும் பிற நன்மைகள் போன்ற மகிழ்ச்சியையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த மாதம் உங்கள் தொழில் தொடர்பாக நீங்கள் நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் இந்த பயணங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்களைக் கொண்டு வரும். சுக்கிரனின் நிலை காரணமாக நீங்கள் சராசரியாக அதிர்ஷ்டசாலி என்பதை நிரூபிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இதனுடன் பெரிய மற்றும் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் போட்டியாளர்களிடம் இருந்து கடும் போட்டி ஏற்பட வாய்ப்புள்ளதால் நல்ல லாபம் கிடைப்பதில் சிரமம் ஏற்படும்.
அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உத்திகளை மாற்றுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இதனுடன் நீங்கள் கூட்டாண்மையில் ஏதேனும் வணிகத்தை நடத்துகிறீர்கள் என்றால் கவனமாக இருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் இந்த விஷயத்தில் நீங்கள் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.